ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, TNPSC upcoming எக்ஸாமுக்கு திருக்குறள் சார்ந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணுன்னா எந்த மாதிரி ஆஸ்பெக்டில் ப்ரிப்பேர் பண்ணலாம், ரீசெண்டாக கேட்ட பாலிசி நோட்ஸில் இடம்பெற்ற திருக்குறளை அரேஞ்ச் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் படிச்சுட்டு போகிறது மூலிமா உங்களுக்கு ஹைலைட்டடாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், ப்ரியாரிட்டி பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு திருக்குறளை எந்தெந்த ஆஸ்பெக்டில் கவர் பண்ணணும், முக்கியமான திருக்குறள் வந்து பாலிசி நோட்டில் இடம்பெற்றதையும் பட்ஜெட்டில் இடம்பெற்றதையும் தொகுத்து வழங்கியிருக்கேன். இதுக்கான PDF link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இதை டவுன்லோட் பண்ணி எழுதிக்கோங்க, இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஒரு திருக்குறளை எந்தெந்த ஆஸ்பெக்டில் கவர் பண்ணணும், எப்படிலாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் திருக்குறளாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு திருக்குறளை படிக்கும்போது எந்த ஆஸ்பெக்ட்லலாம் ஒரு 5 டைப் 6 டைப் ஆஸ்பெக்டில் நீங்கள் கவர் பண்ணணும், அது என்னங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பர்டிகுலர் பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட், தமிழ்நாடு பட்ஜெட், இந்திய பட்ஜெட்டில் என்ன திருக்குறள் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக, இது தவிர்த்து 30க்கும் மேற்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் துறை சார்ந்த பாலிசி நோட் கொள்கை விளக்க குறிப்பில் இருக்கக்கூடிய ரீசெண்டாக வந்த 2025 கொள்கை விளக்க குறிப்பில் இருக்கக்கூடிய திருக்குறளை தொகுத்து வழங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஃபஸ்ட்டு என்ன ஆஸ்பெக்டில் கேட்பாங்கன்னா, திருக்குறளை மட்டும் மையப்படுத்தின கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதை வந்து ஒரு 3 விதமாக 4 விதமாக பிரிக்கலாம். எப்படின்னா, முதல் அடி கொடுத்துட்டு அடுத்து செகண்ட் என்னன்னு சொல்லி கேட்கலாம். இல்லைன்னா செகண்ட் அடியை கொடுத்துட்டு ஃபஸ்ட் அடி என்னன்னு சொல்லி கேட்கலாம். இது ஒரு டைப்பு. ஸோ மொத்த அடியவே வந்து கேட்குற மாதிரி இருக்கும். இன்னொரு டைப் வந்து ஒரு வார்த்தையை மட்டும் கேட்குற மாதிரி இருக்கும். இது ஃபஸ்ட்டு டைப்பு. செகண்ட் டைப் பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தை அணியோ இல்லை ஏதோ ஒன்று மன்னவன் இந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து ஒரு கோடிட்ட இடம் மாதிரி இது பண்ணிவிட்டு அந்த ஆஸ்பெக்டில் கேட்கலாம். ஸோ அது வந்து ரெண்டாவது ஆஸ்பெக்ட்டு. மூணாவது ஆஸ்பெக்ட் பார்த்திங்கன்னா, இந்த திருக்குறளை மையப்படுத்தி இது என்ன பொருள் வருது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அந்த குறளோட மொதல் அடியோ கடைசி அடியோ கொடுத்துட்டு ரெண்டாவது அடியோ கொடுத்துட்டு இது என்ன பொருள் வரும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அந்த மாதிரி பொருள் கேட்கும்போது அதிகமாக இந்த கடைசி அடியை கொடுத்துட்டு கூட கேட்குறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கும். ஸோ அது என்னன்னு பார்த்துக்கோங்க. இல்லை பர்டிகுலராக அந்த வார்த்தைகளுக்கான மீனிங் மட்டும் என்னன்னு சொல்லி கூட கேட்கலாம். ஸோ இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த திருக்குறள் எதை மையப்படுத்தினது, என்ன தீமை மையப்படுத்தினது, கல்வியா, அறிவா, அடுத்து வந்து செங்கோன்மையா, அமைச்சர் சம்மந்தமாக சொல்கிறாங்களா, அரசு சம்மந்தமாக சொல்கிறாங்களா, ஒற்றர்கள் சம்மந்தமாக சொல்கிறாங்களான்னு இந்த ஆஸ்பெக்ட்லையும் கொஷின் கேட்கலாம். அன்பா, பொறுமையா. ஸோ தீம் தெரிஞ்சிருக்கணும். தீம் தெரியணும்னா என்னென்னா, நீங்கள் எந்த திருக்குறள் படித்தாலும் அது எந்த அதிகாரத்தில் வருதுன்னு படிச்சுக்கோங்க. அதை படித்தாலே உங்களால் வந்து ஓரளவு அனுமானம் பண்ணி உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்துட்டு அந்த அதிகாரத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட். அப்போது ஒரு குறளை படிச்சிங்கன்னா வெறும் மேலோட்டமாக இப்போ இந்த குறள் இருக்கா, சமன் செய்து சீர்துக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி, அவ்வளோதான் நான் படித்து முடிச்சிட்டேன் திருக்குறள் அப்படின்னு நீங்கள் கடந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்கமிங் எக்ஸாமில் மார்க் வாங்குறது கஷ்டமாக இருக்கும் திருக்குறள் ஏரியாவில். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒவ்வொரு திருக்குறளையும் அனலைஸ் பண்ணி எழுதி வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் திருக்குறள் கொடுத்து அதிகாரம் கொடுத்து பொருள் கொடுத்துருக்கேன். மூணுமே முக்கியம். இது போக ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் திருக்குறளை என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க, எந்த அதிகாரத்திலேருந்து கேட்டிருக்காங்க, அதிகாரத்தில் ஒரு கொஸ்டினை எந்த ஃபார்மேட்டில் கேட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் அனலைசிஸ் பண்ணும்போது திருக்குறள் சார்ந்த கேள்விகள் வந்ததுன்னா உங்களால் அதிக மதிப்பெண் பெற முடியும். இப்போ இதில் இன்னொரு அனாலிசிஸ் பாருங்கள். இப்போ நான் பாலிசி நோட்டில் உள்ளது இப்படி லைனாக கொடுத்துருக்கேன். இதுலேருந்து நீங்கள் இன்னொரு இதை என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த செங்கோன்மை அதிகாரம் பாருங்கள். இதிலிருந்து அதிக திருக்குறள் வந்திருக்கு. இது செங்கோன்மை அதிகாரத்திலேருந்து இந்த குறள் கேட்டிருக்காங்க. அதே செங்கோன்மை அதிகாரத்திலிருந்து பாலிசி நோட்டில் ஒரு குறள் வந்திருக்கு. இன்னொரு செங்கோன்மை அதிகாரத்தில் பொதுப்பணித்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு குறள் எடுத்திருக்காங்க. அப்போ இந்த செங்கோன்மை அதிகாரம்ங்கிறது ஹைலி இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ இந்த திருக்குறளில் இந்த அதிகாரத்தில் இருக்கிற மற்ற திருக்குறளையும் நீங்கள் கூடுதலாக படித்து வச்சுட்டீங்கன்னா இதிலிருந்து கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுதான் அனாலிசிஸ். அடுத்து இறைமாட்சிங்கிற அதிகாரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 3 பாலிசி நோட்லேருந்து போன வருஷம் கேட்டு வச்சுருந்தாங்க. இளைஞர் நலன், நிதித்துறை, அதுக்கப்புறமா வந்து இது வந்து இன்னொரு பட்ஜெட்லையும் கேட்டு வச்சுருந்தாங்க. போன வருஷம் பட்ஜெட்டோ அதுக்கு முன்னத்த வருஷம் பட்ஜெட்டோ இது ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டே இருப்பாங்க. இந்த ஏற்றலும் ஈட்டலும் இது பட்ஜெட்னாலே இந்த குறள் தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த இறைமாட்சிங்கிற அதிகாரம் அதுக்கு அடுத்து அதிக இம்பார்ட்டன்ஸ் உள்ளது. அடுத்து தெரிந்து வினையாடல். இந்த தெரிந்து வினையாடல் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா வணிக வரித்துறை சம்மந்தமாகவும் திட்டம் சார்ந்த துறை சம்பந்தமாகவும் உள்ளது. அடுத்து வினை செயல் வகை அமைச்சு. இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் திருக்குறளை நீங்கள் படிக்கணும். என்னன்னா 2 3, 4, 5, 6 இந்த மாதிரி எண்ணிக்கை சம்மந்தமாக வரும்போது உள்ள திருக்குறளை கொஞ்சம் வந்து அதிகமாக படிங்க. அது என்ன எண்ணிக்கை சார் அப்படின்னா, கருவியும் இது 1, காலமும் 2, செய்கையும் 3, செய்யும் அறிவினையும் 4, மாண்டது அமைச்சு. இதில் வந்து 4 ஆஸ்பெக்ட் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி 3, 4, 5, 6 தீமை வச்சு வரும். ஸோ அதுலேயும் வந்து ஏதோ ஒரு இதை வந்து கோடிட்ட இடங்கள்லையோ இல்லை இதெல்லாம் வந்து எதுக்கு மாண்டது கடைசி இதை வந்து அமைச்சுங்கிற வார்த்தை கொடுக்காம உங்களுக்கு ஆப்ஷனில் அமைச்சா, அரசா, அடுத்து வந்து ஒற்றரா, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வச்சாங்கன்னா உங்களுக்கு இந்த குறளே தெரியலைன்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது. ஒரே மாதிரி ஆப்ஷன்ஸ் வைப்பாங்க, கன்ஃபியூஸ் ஆவீங்க. இப்போ இதில் உங்களுக்கு இந்த குறள் தெரியல, நான் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து அரசு, செகண்ட் ஆப்ஷன் அமைச்சு, மூணாவது ஆப்ஷன் வந்து அரசர், நாலாவது ஆப்ஷன் வந்து ஒற்றர்னு வச்சா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது தீமு, கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஸோ இந்த மாதிரி நுணுக்கமாக இருக்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒப்புரவறிதல், இந்த மாதிரி உவமை பேஸ்ட்லையும் பயன்மரம் உள்ளூர் பழுத்தாற் போல் செல்வம் நயனுடையான் கண்படி. அப்போ வந்து நல்லொழுக்கமுடையோரோட செல்வம் எதுக்கு ஒப்பிட்டுறாங்கன்னா ஊருக்கு நடுவில் பழுத்திருக்கும் பயன்படும் மரம் போல. இந்த மாதிரி உவமையை பேஸ் பண்ணியும் சில திருக்குறள் வரும். அது என்ன உவமை, யாருக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். பயன்மரம் உள்ளூர் பழுத்தால் போல் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆப்ஷன்ஸ் வந்து வைப்பாங்க. நல்லொழுக்கமுடையோரோட செல்வம், பொறுமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கும்போதும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். உழவுங்கிற அதிகாரமும் இம்பார்ட்டண்ட்டு, கல்வி ஹைலி இம்பார்ட்டண்ட்டு. கல்வி, அறிவுடைமை, பொறையுடைமை, மருந்து. இது போக இந்த பர்டிகுலர் பாலிசி நோட்டில் மற்ற சோர்ஸும் சிறுபஞ்ச மூல ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை வச்சு கேட்கலாம். அதுக்கப்புறமா வந்து யார் யார் என்ன சொன்னாங்க, ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தினால் அதனை கொண்டு 1000 விளக்குகளை ஏற்ற முடியும், இதை சொன்னது யார்? கலைஞர். ஸோ இந்த மாதிரி ரெஃபரன்ஸும் கேட்கலாம். அண்ணா சொன்னது கொடுத்துருக்காங்க. அண்ணா சொன்னதை நிறைய பார்த்து வச்சுக்கோங்க. பசிப்பினி மருத்துவன் இல்லம் அனித்தோ செய்தோ கூறுமின் எமக்கே, எந்த நூலில் குறிப்பிட்டிருந்தாங்க? புறநானூறு.
அடுத்து பாரதிதாசன் சொன்ன ரெஃபரன்ஸு இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 30 டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலே ரெஃபர் பண்ணி பட்ஜெட்லாம் ரெஃபர் பண்ணி எடுத்தது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். நான் சொன்ன அனாலிசிஸ் இந்த திருக்குறளுக்கு மட்டும் இல்லை, புக்கில் படிக்கிற திருக்குறளுக்கும் இந்த மாதிரி ஒரு நோட்டில் எழுதி வச்சு அனலைஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த பாலிசி நோட்டு போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் புக் கொஸ்டினில் புக்கில் இருக்கிற திருக்குறளையும் அனாலிசிஸ் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.